ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம திருப்பூர்ல மங்கலம் ரோட்ல, அதுவும் குமரன் காலேஜ் தாண்டின உடனே ஒரு கருப்பராயன் கோயில் இருக்குங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அண்ணாமலையார் உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ஆரம்பிச்சு பத்து பதினஞ்சு நாள் தான் ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து மீன் குழம்போட நாற்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெடுங்க. இதே வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் சாம்பார், ரசம், தயிர், ஊறுகாய், பொரியல் இதெல்லாமே கொடுக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி ரைஸ் ஒரு நாலஞ்சு விதமான வெரைட்டி ரைஸ் முப்பது ரூபாய்க்கு தர்றாங்க. அதுவும் அன்லிமிட்டெட் தான். மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அது போக முட்டை ஆம்லெட்டு, மீன் வறுவல் இதெல்லாம் தனித்தனியாக வச்சுருக்காங்க. இது மீன் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது இல்லைங்க, தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறேன்னு சொன்னாங்க. நம்ம உள்ள இவங்ககிட்ட போய் டேஸ்ட் எப்படி இருக்குது, இவங்க என்னென்னலாம் வேற வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோமா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான சாப்பாடு வாங்கியிருக்கோம். இது வந்து மீன் குழம்போட சாப்பாடு நாற்பது ரூபா தான், இது அன்லிமிட்டெடு. இது போக சாம்பார், ரசம், தயிர் எல்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ். இவங்க வந்து கிட்டத்தட்ட அஞ்சு விதமான வெரைட்டி ரைஸ் போட்டிருக்காங்க. ஒன்று லெமன், இன்னொன்று தக்காளி, ஒன்று தேங்காய் சாப்பாடு, ஒன்று புதினா, ஒன்று தயிர் சாப்பாடு. வெரைட்டி ரைஸ் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முப்பது ரூபா தான் கொடுக்குறாங்க, அன்லிமிட்டெட் தான். கொஞ்சம் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு தடவை கொடுக்குறதே நிறைவாக இருக்குங்கிற அளவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. முட்டை கிரேவி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஸ்டைலில் செஞ்சுட்டு இந்த மீன் மீன் வந்து கல்லில் போட்டு எடுக்கிறாங்க. மெயினாக எண்ணெயில் போடுறது இல்லை. ஏன்னா எண்ணெயில் போட்டால் அடுத்தடுத்து மீன் போடும்போது அந்த எண்ணெய் வந்து பழசாயிரும் அப்படிங்கிறதுனால அவங்க ஃப்ரெஷ்ஷாகவே ஒரு ஒரு மீன் தனியாக கல்லில் போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து இந்த சாப்பாடெல்லாம் வந்து தஞ்சாவூர் ஸ்டைலில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து கூட்டம் வந்து கம்மியாக இருக்குது. ஆரம்பிச்சுன்னே நான் வந்துட்டேன். இன்னொரு பத்து நிமிஷத்தில் கம்பெனி பிரேக் டைம் விட்டுருவாங்க, ஃபுல்லாக கூட்டம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டம் வர்றதுக்குள்ளே நம்ம வீடியோவில் நம்ம எடுத்து முடிச்சிருவோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபஸ்ட்டு மீன் குழம்பு சாப்பாடு ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் மீன் சாப்பாடு வாங்கியிருக்கோம். இது வெறும் நாற்பது ரூபா தாங்க. ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வந்து மீனோட தர்றாங்க. இந்த மீன் என்ன மீன்னா ஐர மீன். ஆமாங்க, டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா புளிப்பாக இருக்குது. நல்லா கொஞ்சம் காரசாரமாகவே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஐர மீன் பார்த்தீங்களா, அப்படியே அந்த குழம்பு கிரேவியோடு சேர்ந்து சூப்பராக வெந்திருக்கு. இதோட புளிப்புத்தன்மை வந்து மீனில் சூப்பராக இறங்கியிருக்குங்க. ஒரு சில மீனெல்லாம் ஒரு சிலர் வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புளிப்புத்தன்மை சுத்தமாக மீனில் இறங்காது. இது ஃபுல்லாக இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பொரியல் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பொரியல் பண்ணுவாங்களாமா. பொரியல், ஊறுகாய், ரசம், தயிர் எல்லாமே இருக்குது. வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கும் சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே இருக்குது. ஓ அருமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ், அஞ்சு விதமான வெரைட்டி ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபுல் சாப்பாடே இந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு ஃபுல் சாப்பாடு வாங்கினா எல்லாத்தையும் டேஸ்ட் பார்க்க முடியாது அப்படிங்கிறனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குற கொடுங்கன்னு வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பாறை மீன், அதுவும் வந்து கல்லில் வந்து போட்டு எடுத்த பாறை மீன், எண்ணெயில் போடலைங்க. இந்த மீன் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மீன் போடுவாங்களாமா. ஒரு நாளைக்கு நெய் மீன், ஒரு நாளைக்கு பாறை மீன், ஒரு நாளைக்கு வஞ்சர மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மீன் போடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மீன்லேருந்து டேஸ்ட் பார்த்துருவோம். எண்ணெயில் போட்டோம்னா இறுகிற மீன், கல்லில் போட்டோம்னா அது ஒரு மாதிரி சூப்பராக வருதுங்க. காரம் எல்லாமே வந்து அளவாக போட்டு செஞ்சுருக்காங்க. டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் கூட மீனும் ஒரு முட்டையும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அடுத்தது வந்து வெரைட்டி ரைஸ் டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் முட்டைக்கு வந்துருவோமா? இப்போ ஃபஸ்ட்டு தக்காளி சாதம்.
சூப்பராக இருக்குங்க, வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. என்னென்னா இவங்க வந்து எக்ஸ்ட்ரா கலர் ஆட் பண்ணியிருந்தால் தெரிஞ்சிடும். தக்காளி சாதம் வந்து வீட்டில் எப்படி கொடுப்பாங்களோ அதே டேஸ்ட்டில் அப்படியே கொடுத்துருக்காங்க. மேலே கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்ச சாப்பாடு அடுத்து டேஸ்ட் பார்க்க போகிறோம், தேங்காய் சாப்பாடு. இது எப்படி செய்வாங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு செய்வாங்க. கடைசியாக வந்து தேங்காய் போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பதமாக எடுத்திருக்காங்க, சூப்பராக செஞ்சுருக்காங்க. தேங்காய் சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்க செஞ்ச ஸ்டைலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினா ரைஸ். புதினாவை நல்லா அரைச்சி ஊற்றிருப்பாங்க போல் இருக்கு. சூப்பராக இருக்குங்க புதினா ரைஸ், அளவாக இருக்குது. அதாவது ரொம்பவுமே திகட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் நேச்சுராக வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ். இதில் பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்புலாம் போட்டு லெமன் ரைஸ் சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. லெமன் ரைஸ் சூப்பராக இருக்குங்க. பட் என்னென்னா அவங்க லெமன் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து எசன்ஸ் ஊற்றிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லெமன் ஒரு லெமன் புழிஞ்சிருந்தாங்கன்னா இன்னும் சாப்பாடு சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருக்கும். இதுவே ஓகே தான். நான் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக டேஸ்ட் பண்ணுறேன், எனக்கு அப்படி இருந்தால் பிடிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு. தயிர் சாப்பாடு பார்த்தீங்கன்னா தயிர் எல்லாம் தாளிச்சு ஊற்றி அதுக்கப்புறம் செஞ்சுருக்காங்க. ஃப்ரெஷ் தயிரில் செஞ்சுருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு இங்கே பிடிச்சது என்னென்னா எல்லா சாப்பாடும் சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாங்கிற அளவுக்கு நல்லா செஞ்சுருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம வீட்டில் சாப்பிட்ட டேஸ்ட் அப்படியே கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது முட்டை. ஓ, முட்டை வந்து இந்த கிரேவியோட கொஞ்சம் டேஸ்ட் பார்க்க சொன்னாங்க. கிரேவி நல்லா கார சாரமாக சூப்பராக செஞ்சுருக்காங்க. என்ன அந்த முட்டை கிரேவி ஒன்று வாங்கினா போதும், ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கிட்டு அந்த ஃபுல்லாக அந்த சாப்பாடை சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் வாங்குறாங்கிற அளவுக்கு அந்த முட்டை கிரேவி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. Very good. எனக்கு இப்போ சாப்பிட்டதுலேயே பார்த்து எது பிடிச்சிருக்குன்னா என்னோடய ஃபேவரட் தேங்காய் சாப்பாடு தான். அது போக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் மீன் சாப்பாடு நாற்பது ரூபா தாங்க, அன்லிமிட்டெடு. வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு சாம்பார், ரசம், தயிர் எல்லாமே இருக்குது. அது போக வெரைட்டி ரைஸ் வேணாலும் வாங்கிக்கோங்க. வெரைட்டி ரைஸ் வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு திருப்தியாக தர்றாங்க, மறுபடியும் வேணாலும் தர்றாங்க. நீங்கள் இங்கே வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வீட்டு முறை சமையலுங்கிறதுனால இதை நாங்கள் லைக் பண்ணி ரொம்ப நல்லா சாப்பிடுவோம்.
அண்ணா வணக்கம், உங்கள் பேருங்கண்ணா?
வணக்கம். பி சுப்புராஜுங்க.
அக்கா உங்கள் பேருங்கக்கா?
மாலதி.
மாலதிங்க. அக்கா, இது கடை ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆச்சுங்கக்கா? இங்கே பாஞ்சு
ஒரு பாஞ்சு நாள் ஆச்சுங்க.
பதினஞ்சு நாள்.
பாஞ்சு நாள் ஆச்சுங்க.
நாள் ஆச்சுங்க. எப்படிங்கண்ணா வரவேற்பு எப்படி இருக்குங்க?
வரவேற்பு ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அப்புறம் டேஸ்ட்டு பார்த்தா பார்க்க பார்க்க இப்போ ஒரு பத்து ஐம்பது அறுபது பேர் பக்கம் சாப்பிட்ருக்காங்க டெய்லி.
பாட்டு சரி சரிங்க,
அது மெ மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்குள்ளேயே முடிஞ்சிருதுங்க.
முடிஞ்சிருதுங்க. எத்தனை மணிக்கு வர்றீங்க இங்கே?
எங்களால் வர்றது பன்னெண்டு மணிக்கு வந்துடுவோங்க.
ரெண்டு மணிக்கு முடிஞ்சிருதுங்க.
ரெண்டு மணிக்கு முடிஞ்சிருதுங்க. அதுக்கு மேலே கொடுக்க முடியலைங்க நம்மளால்.
ஓகேங்க. சரி சரி சரிங்க.
சரி, இன்னும் டேஸ்ட்டு என்ன ஆள் சேர சேர நம்ம இன்னும் கொஞ்சம் ரன்னிங் பண்ணலாம், வெரைட்டி நான் அதிகமாக பண்ணலாம்னு சொல்லி இன்றைக்கி ரெண்டு சாப்பாடு எக்ஸ்ட்ரா வே வேறு வெரைட்டி போட்டிருக்குறேங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க.
தக்காளி சாப்பாடு, லெமனு, தயிர், அப்புறம் புதினா, ஒரு நாளைக்கு மல்லி, அப்புறம் தேங்காய் சாதம்.
ஓகேங்க. சரிங்க. இதெல்லாம் எவ்வளோங்கக்கா? ஒரு சாப்பாடு எவ்வளோ கொடுக்குறீங்க?
முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஒரு கப்பு ஃபுல்லாமே கொடுக்குறோம். வயிறு நிறைய சாப்பிட்றாங்க, வயிறு நிறைய சாப்பிட்றாங்க.
ஓரளவு திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு. ஓகேங்கக்கா,
பத்தலைனாலும் நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்கன்னு சொல்லி தான் கொடுக்குறோம்.
வாங்கி சொல்கிறீங்க.
ஆ ஆ வாங்கிக்கோங்க.
ஓகேங்கக்கா. அப்புறம் ஒயிட் ரைஸ் இது இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒயிட் ரைஸுக்கு மீன் குழம்புங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு சாம்பார், ரசம் அது தனியாக பொரியலோட.
சரிங்கக்கா. ஓகேங்கக்கா. இந்த ஒயிட் ரைஸ் மீன் குழம்போட சேர்த்து எவ்வளோ வருதுங்கக்கா?
அப்புறம் நாற்பது ரூபாய்ங்க.
நாற்பது ரூபாய்ங்க. அது அன்லிமிட்டெடு, எத்தனை வேணால் மறுபடியும் வாங்கிக்கலாம்.
அன்லிமிட்டெட் தானுங்க, எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
அதுக்கு வந்து வெஜ்ஜுனா சாம்பார், ரசம், பொரியல் இது எல்லாமே இருக்குங்க.
ஆ பொரியலுங்க. ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்கக்கா. அது போக இந்த முட்டை கிரேவி எது என்னங்கக்கா அது?
அது வந்து முட்டை மசால் பார்த்தீங்கன்னா, முட்டை வேக வச்சு நாங்கள் மசால் வீட்டிலேயே பொடிஸ்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிறோம்.
சரிங்கக்கா.
அதையே போட்டு நாங்கள் மசால் தயார் ரெடி பண்ணுறோம்.
இயற்கை உணவகம்
ஓ சரி சரிங்கக்கா.
சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து.
அது என்ன பேருங்கக்கா அதுக்கு?
முட்டை மசால்னு பேருங்க.
கிரேவி
எவ்வளோங்கக்கா அது?
முட்டை கிரேவி பதினஞ்சு ரூபாய்ங்க.
பதினஞ்சு ரூபாய்ங்க. சரி சரிங்கக்கா.
ஆ ஒரு கப் பதினஞ்சு ரூபா.
சரிங்க.
அப்புறம் மீன் பார்த்தாலுமே நாங்கள் தஞ்சாவூரில் எப்படியெல்லாம் செய்வாங்களோ அதே மாதிரி அந்த ஸ்டைலில் மீன் வந்து நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கிறது இல்லைங்க.
ஓ, அந்த ஸ்டைலில் செய்கிறீங்க திருப்பூர்காரங்க. சரிங்கக்கா.
தோசைக்கல்ல தோசைக்கல்ல போட்டு மசால் நான் வீட்டிலே அரைக்கிறது தான் எல்லாமே.
ஓ, வீ மீன் குழம்பு போக மீன் ரோஸ்ட் தனியாக இருக்குங்க.
தனியாக.
ரோஸ்ட்டு தனியாக கல்லில் போட்டு, எண்ணெயிலலாம் போடுறது இல்லைங்க,
அதை வந்து கல்லில் போட்டு கொடுக்குறீங்க, எண்ணெயில் போடாமல். சரி சரி.
ஏன்னா அந்த எண்ணெய் மொதல் நாள் யூஸ் பண்ணிட்டா மறுநாள் அதே
கல்லில் போட்டு தான் எடுத்து கொடுக்குறோம்.
அதான் அதான் அதாங்க.
அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக எண்ணெய் ஊற்றி
யூஸ் பண்ணக்கூடாது இல்லைங்க,
ம், பண்ணிக்கிறேன்.
இது பண்ணி நம்ம வீட்டில் அம்மாங்க எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி பண்ணி கொண்டு வரேன். இப்போ எல்லாருமே நல்லாயிருக்கு, மற்ற கடையில் சாப்பிட்றத விட டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஓகேங்க. சரி சரிங்க. டேஸ்ட்டாக இருக்குது.
எனக்கே சந்தோஷமாக இருக்குதுங்க, இது நம்ம செஞ்ச சாப்பாடு இவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குதுன்னு நம்ப முடியாத அளவு
அதான் அதான் அதாங்க. அதான் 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 தரமாகவும் இருக்குது, விலை குறைவாகவும்
குறைவும்.
குறைவாகவும் கொடுக்குறோம்.
கொடுக்குறோம். சரி சரிங்க. நம்ம திருப்தியாக சாப்பிட்டோம். மீன் குழம்பு சாப்பாடு, கல்ல பொரிச்ச மீன், அது போக வெரைட்டி ரைஸ், அஞ்சு விதமான வெரைட்டி ரைஸ், அது போக முட்டை கிரேவி, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள் வரும்போது கூட்டம் எதுவும் இல்லை. இப்போ பார்த்தீங்களா, அவங்க ஆரம்பிச்சு வெறும் பதினஞ்சு நாள் தான் ஆச்சான். பதினஞ்சு நாளுக்கே மக்களோட சப்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுலேயே தெரிஞ்சிருக்கும் இவங்க எவ்வளோ டேஸ்ட்டாகவும் வீட்டு முறைப்படியும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இவங்க செஞ்சதில் எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க. உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. என்ன விசேஷம் அப்படின்னா, இவங்க நாற்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா மீன் சாப்பாடு அன்லிமிட்டடாக தர்றாங்க. முப்பது ரூபாய்க்கு வெரைட்டி ரைஸ் அன்லிமிட்டடாகவே தர்றாங்க. நல்ல வரவேற்பு இருக்குது இங்கே இருக்கிறவங்களுக்கு. ரெண்டு மணி நேரத்துல இவங்க கொண்டாடுற அஞ்சு விதமான வெரைட்டி ரைஸ் எல்லாமே தீந்துருது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் இங்கே வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம சேனலில் இருக்கிற அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். Okay friends, bye.